கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள் பேரை சொன்னாலே மனதெல்லாம் குதூகலமாகி விடுகிறது. காரணம், கும்பராசிக்காரர்கள் பரிகாரங்கள் என்ன செய்தால் டிசம்பர் 31க்குள்ள நினைத்ததை அடையலாம். பண்ணிக்குவாங்க, அட்மிட் ஆகிக்குவாங்க, வேணா அவங்களே மாத்திரை சாப்பிட்டு ஊசி போட்டு எந்திரிச்சுக்குவாங்க. இதெல்லாம். அப்போ இவர்கள் வாழ்க்கையில என்னதான் நடக்கும் சார்? ரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். காசு, பணம், துட்டு, மணி தொழில் சொல்லி கொடுத்தாங்களோ, முதல்ல காரை ஸ்டேரிங் பிடிச்சி சொல்லி கொடுத்தவங்க நண்பன் யார் யாரெல்லாம் உங்களோட குரு, அந்த குரு ஸ்தானத்தில் சார் சொல்லுங்க சார், குட் மார்னிங் சார் அப்படிம்போம். என்னமோ சார் ஏற்ற மாதிரி வந்த மாதிரி சார் வந்தால் நமக்கு படப்படன்னு ஆயிரும். எல்லார் லைஃப்லேயும் ஒரு சார் இருக்கார், எல்லார் லைஃப்லேயும் ஒரு சார் இருக்கார். அந்த சார் அவனுக்கு வேலை கொடுத்த சாராக இருப்பார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள் பேரை சொன்னாலே மனதெல்லாம் குதூகலமாகி விடுகிறது. காரணம், கும்பராசிக்காரர்கள் பரிகாரங்கள் என்ன செய்தால் டிசம்பர் 31க்குள்ள நினைத்ததை அடையலாம். என்னை சார் நினைச்சதை அடையலை, நான் நினைச்சதை அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒரு நெடுஞ்சாலையில் செல்லும் பொழுது நமது வண்டி இங்கே போகுது, எனக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுது, அவனை போய் ஓவர்டேக் பண்ணிட்டேன், ஓகே சந்தோஷம், நாம தான் இப்போ ஃபஸ்ட்டு, ரைட். ஆனால் மேலேருந்து சேட்டலைட்லேருந்து பார்க்குறவனுக்கு இங்கேருந்து அவனுக்கு முன்னாடி ஒரு 100 வண்டி போயிட்டுருக்கும். இப்போ யார் யாரை முந்த போகிறீங்க? முந்துதல் என்பது இந்த உலகில் இயலாத செயல். இது ஒரு வட்டம், எல்லாரும் இங்கே சுற்றி மேலே அப்படி தனக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்துக்கிட்டே தானே இருப்பான். அப்போது யார் யாரை ஓவர்டேக் பண்ண போகிறீங்க? ஓவர்டேக்னே ஒன்று இந்த உலகத்தில் கிடையாது. அப்போ கும்பராசிக்காரர்கள் இந்த உண்மையை பிறப்பிலேயே உணர்ந்தவர்கள். நான் எதுக்கு சார், நான் யாரு கூடயும் காம்படிஷன் கிடையாது, நான் பாட்டுக்கு நிம்மதியாக யூனிக், I am unique. இந்த உலகத்தில் வாழ வந்து ஒரு யூனிக் பிறவி நான். அதை போன்ற எண்ணங்களுடையவர்கள். நான் யாரையும் காம்படேட் பண்ணவும் இல்லை, யாருடைய தொழிலை கெடுக்கவும் இல்லை, நான் பாட்டுக்கு என் பொழப்ப பார்க்குறேன் அப்படிங்கிறதுலாம் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இவர்களுக்கு பரிகாரம்னு ஒன்று தேவையில்லை. ஏன்னா அவர்களே அவர்கள் மனதிற்கு ஒரு பரிகாரம். அவங்களே அவங்கள சார்ந்து சமாதானப்படுத்திக்குவாங்க. காய, அது ஒரு பாட்டு வரும்ல, காய போடுவதும் நீதான், கட்டு போடுவதும் நீதான். அந்த மாதிரி அவங்க மனசை அவங்களே காயப்படுத்திப்பாங்க, அவங்களே கட்டு போட்டுக்குவாங்க, எல்லாம் அவங்களே பண்ணிப்பாங்க. அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு மெடிக்கல் ஸ்டோரு, ஹாஸ்பிட்டலு எல்லாமே இருக்குது. வேணா அட்மிட் பண்ணிக்குவாங்க, அட்மிட் ஆகிக்குவாங்க, வேணா அவங்களே மாத்திரை சாப்பிட்டு ஊசி போட்டு எந்திரிச்சுக்குவாங்க. இதெல்லாம். அப்போது இவர்கள் வாழ்க்கையில் என்னதான் நடக்கும் சார்? ரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். காசு, பணம், துட்டு, மணி மணி, முக்கியமாக கடன் அடைப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் கடன் அடைப்பீங்க. சார் உங்களுடைய இது வந்து தீரா பெருந்தொல்லையாக இருக்குது, உங்களோட டென்ஷன் தாங்க முடியல, கவலையே படாதீங்க, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. நண்பர்களே, ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சா அதை செய்யணும். என்ன அதை தீவிரமாக ஃபோக்கஸ் பண்ணணும். கடனை அடைக்கணும்னு நினச்சா கடன் அடைக்கணும், ரைட், ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதை அடைச்சிருவீங்க.
ஆனால் அந்த கடனை அடைக்கணுங்கிறதையே டெய்லி நினைக்கணும். ஒரு 10 நாள் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தால் ஓகே, இந்த விஷயத்தை நீ அதை முடிச்சதுக்கப்புறம் தான் அதை விடணும், அதுக்கு அடுத்து என்ன வேலை அப்படிங்கிறது. ஆனால் அந்த 10 நாளும் அதுக்காக மட்டுமே செலவு பண்ணணும். வேற இதை மட்டும் அதில் வாழ்க்கையோட சூட்சுமம் இதுதான். இந்த 2ஆம் இடத்துக்குரிய சனி பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு ப்ராப்ளமே என்னன்னா, ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களை டிஸ்டர்ப் பண்றார், டிஸ்ட்ராக்ட் பண்றார். என்ன பண்றாருன்னா, ஒரு விஷயத்த மனசை ஒரு இடத்துல நிலை நிறுத்தவே முடியலையே. நான் வேணா எழுதி தரேன், கும்பராசிக்காரர்கள் யாராவது ஒரு புத்தகத்தை எடுத்து சேர்ந்தாப்புல ஒரு 100 பக்கம் படிச்சிருங்க, சேர்ந்தாப்புல 100 பக்கம் படிச்சிருங்க. நான் சொன்னதெல்லாம் தப்புன்னு வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா உங்களால் அதை கூட படிக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஒரு 20வது பக்கம் வரும்போதே கை அப்படியே போய் அந்த மொபைலை பிடிச்சி எடுத்து அதில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு திருப்பி கீழே வச்சுட்டு அந்த அளவுக்கு உங்கள் மனசு உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. 100 பக்கம் என்ன சார், 100 பக்கம் 50 பக்கமே முடியல சார். சில பேர் இருக்காங்க 2 பக்கமே என்னால் முடியல சார். இந்த புத்தகம் வந்து அது எதுக்கு சொல்ல வரேன்னா, 6ஆம் இடத்திலே ஆனாலுப்பட்ட குருவே. இப்போ எனக்கு என்ன தேவை டப்புன்னு கேட்டால் என்னங்க சொல்றது அப்படின்னா, எனக்கு என்ன தேவைன்னே எனக்கு தெரியலன்னா கடவுளே என் முன்னாடி வந்து நின்று உனக்கு என்ன வேணும்னு கேட்டாலும் எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா எனக்கு தான் என்ன வேணும்னே தெரியாதே. அப்போ 2 கூடியவன் 6ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது கடனை அடைக்க போறீங்க. ஆனா யார் கடனை ஃபர்ஸ்ட் அடைக்கணும், என்ன பண்ணணும் நண்பர்களே? 2 கூடியவன் 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்றால் தனாதிபதி அவரே தான் 11 கூடிய லாபாதிபதியாகவும் இருக்கிறார். 2 கூடியவன் 11 கூடியவன் உச்சம் பெறும்போது அவர் 6ஆம் இடத்திலே உங்களுக்கு வந்து இருக்கும் பொழுது புதிய பணிகள் கிடைக்கிறது. எழுதி வச்சுக்கோங்க கும்பராசிக்காரர்கள், புதிய ஜாபுக்கு போக போறீங்க. புது ஜாப், உங்க புது ஜாபுக்கு போவீங்க. இருக்கிற ஜாப்லேயே வேற இடத்துல ஒரு ஹையர் ப்ரொமோஷனுக்கு நீங்க இந்த புத்தாண்டு முதல் போயிடுவீங்க. நீங்க இந்த இடத்துல நான் வந்து சாதாரணமாக ஒரு அப்ரண்டிஸாக வேலைக்கு வந்து சேர்ந்தேன் சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜராகி டெப்டி மேனேஜராகி இப்போ நான் ஓவரால் ஹெட் ஆகிட்டேன், நான் தான் இப்போ எல்லாம் பார்த்துக்கிறேன். அடுத்த லெவல் போயிடுவீங்க வாழ்க்கையிலே. நண்பர்களே, 2 விதமான ரெகக்னேஷன் முக்கியம். ஜாப்ல நம்ம என்ன பொசிஷன்ல இருந்தோம், இன்னைக்கு நம்ம என்ன பொசிஷன்ல இருக்கோம், அது ஒன்று. ரெண்டாவது என்ன சேலரியில வந்தோம், இன்னைக்கு நம்ம என்ன சேலரியில இருக்கோம், ரெண்டும் முக்கியம். சில பேர் பொசிஷனை மட்டும் வச்சுப்பாங்க, ஆனால் சேலரி பற்றி கவலைப்பட மாட்டாங்க. சில பேர் சேலரி மட்டும் வச்சுப்பாங்க, பொசிஷனை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ரெண்டும் முக்கியம். அப்போ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது நீங்கள் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்றால் குரு காலில் விழணும், வேற வழியே கிடையாது. உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் அவர்தான். ஏன்னா 2 11 கூடியவர் அவர், அவரை நீங்கள் நமஸ்கரித்தால் போதும், வேற எந்த பரிகாரமும் தேவையில்லை. நண்பர்களே, நீங்கள் திரும்பவும் சொல்றேன், யாரெல்லாம் வந்து இந்த சடாரி வாங்கி தரீங்களோ, கோயிலுக்கு சடாரி வாங்கி கொடுங்க. கோயில்களுக்கு, பெருமாள் கோயிலுக்கு கால் பாதம் சடாரி வாங்கி கொடுக்கறது பெரிய புண்ணியம். பாத சேவை செய்கிறவங்களுக்கு நீங்கள் நீரோ மோரோ அல்லது நீராகாரம் மாதிரியான விஷயங்களோ தர்றது மிக மிக புண்ணியம். சில பேர் காஃபி டீ கூட குடிப்பாங்க, அது மிகப்பெரிய புண்ணியம். ஒரு இடத்துல நடந்து வராங்க அப்படின்னா. அப்போது இந்த நேரத்தில் மழைக்காலம், இப்பொழுது சந்திரன் என்றால் மழை. இப்போது கும்பராசிக்காரர்கள் அவர்களுக்கெல்லாம் நீங்கள் கொடை வாங்கி கொடுக்கறது, சாதுக்களுக்கு கொடை வாங்கி கொடுக்கறது பெரிய விஷயம். சாதுக்கள்னா சன்னியாசிகள் மட்டும்தான் சாதுக்கள்னு கிடையாது.
குரு ஸ்தானத்தில் இருக்கிற எல்லாரும் சாதுக்கள் தான். ஒரு நல்ல ஒரு டீச்சர், உங்களோட ஹை ஸ்கூல் டீச்சர், உங்களோட செகண்டரி ஸ்கூல் டீச்சர், அந்த மாதிரி யாராவது டீச்சர் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் நேரில் சென்று சந்தித்து அவர்களிடம் பிளெஸிங்ஸ் வாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். டெய்லி ஃபோன் பண்ணுங்க, டெய்லி ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு அப்ரண்டிஸ் சொல்லி கொடுத்த உங்களோட வாத்தியார், உங்களுக்கு நீங்கள் முத முதல்ல கம்பெனியில் உங்களை சேர்த்துக்கிட்ட உங்களோட சூப்பர்வைசர், யார் உங்களுக்கு தொழில் சொல்லி கொடுத்தாங்களோ, முத முதல்ல காரை ஸ்டேரிங் பிடிச்சி சொல்லி கொடுத்த உங்கள் நண்பன், யார் யாரெல்லாம் உங்களோட குரு, அந்த குரு ஸ்தானத்தில் இருக்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி, சார் என்னை ப்ளஸ் பண்ணுங்க சார், உங்களுடைய ஆசீர்வாதத்தால் இன்றைக்கி நான் நல்லா படிக்கிறேன், நல்லா வளர்றேன், என்னை ப்ளஸ் பண்ணுங்க சார், என்னை ப்ளஸ் பண்ணுங்க சார், என்னை ப்ளஸ் பண்ணுங்க சார் சொல்லிக்கிட்டே இருங்க. அவங்கள்ட்ட டெய்லி பிளெஸிங். புத்திசாலிகள் என்ன செய்வாங்க, பார்க்குறவங்கள்ட்டலாம் பிளெஸிங்ஸ் வாங்கிட்டே இருப்பாங்க. புத்திசாலிகள் என்ன செய்வாங்க, என்னை ப்ளஸ் பண்ணுங்க, நான் இந்த மாதிரி போயிட்டுருக்கேன், நான் எனக்கு உங்கள் வாயால் சொல்லுங்கள், எல்லார்ட்டேருந்து சக்தி அவங்க வாங்கிப்பாங்க. இப்போ யாரையாவது நீங்கள் ப்ளஸ் பண்ணீங்கன்னா உங்கள் சக்தி அவங்களுக்கு போகுதுன்னு அர்த்தம். நம்ம யார்ட்டையாவது பிளெஸிங்ஸ் கேட்குறோம் அப்படின்னா அவர்களுடைய சக்திகள்லாம் நமக்கு வருகிறது என்று பொருள். பிளெஸிங்ஸ் கேட்குறதே நம்ம இப்போல்லாம் சாரி கேட்குறதே பெரிய அசிங்கம். சார் முன்னெல்லாம் சோசியல் மீடியாவில் மன்னிப்புலாம் கேட்டாங்க, நான் கேட்டதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்னு. இப்போ மன்னிப்பெல்லாம் கிடையாது, நான் வருந்துகிறேன், வருத்தம் தெரிவிக்கிறேன். ஆமாம், இவர் ஆனியன், இவர் வருத்தம் தெரிவிக்கிறார். ஸோ அப்போது எதுக்கு சொல்ல வரேன்னா, வார்த்தைகள் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. முன்னெல்லாம் மேலே இடிச்சா தொட்டு கும்பிடுவோம், முன்னெல்லாம் மேலே இடிச்சா சாரின்னு தொட்டு கும்பிடுவோம். இப்பெல்லாம் தொட்டு கும்பிட்றதுலாம் கிடையாது, சாரி ப்ரோ அப்படின்ட்டு போயிடுறோம். நன்றாக புரிஞ்சு. சின்ன சின்ன பழக்கங்கள்ல நம்மக்கிட்ட தெய்வம் இருந்தது. இப்போ இந்த பிரச்சனை அந்த தெய்வம் நம்மளை விட்டு போயிடுச்சு. சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம சார் ஃபோன் பண்ணாரு கூட, sir good morning sir, sir அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை இப்படி இப்படி வச்சு பேசுவோம். அப்படி எந்திரிச்சு சார் சார் சொல்லுங்கள் சார், குட் மார்னிங் சார் அப்படிம்போம். என்னமோ சார் ஏற்ற மாதிரி வந்த மாதிரி. சார் வந்தால் நமக்கு படபடன்னு ஆயிரும். எல்லார் லைஃப்லேயும் ஒரு சார் இருக்கார், எல்லார் லைஃப்லேயும் ஒரு சார் இருக்கார். அந்த சார் அவனுக்கு வேலை கொடுத்த சாராக இருப்பார், அந்த சார் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்த சாராக இருப்பார், அந்த சார் அவனுக்கு வாழ்க்கைக்கான எல்லா சாராகவும் இருப்பார். ஆனால் அந்த சார் நீங்கள் என்னைக்கு விட்டீங்களோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கை கீழே விழுந்து நொறுங்கி போச்சு. பிரச்சனை என்னவென்றால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குரு வணக்கம் என்பது முக்கியம், குருவை கைங்கரியம் செய்வது என்பது முக்கியம், குரு காலில் விடுறது என்பது அதை விட முக்கியம். இது எல்லாத்த விட முக்கியம் என்ன அப்படின்னா குருவடி சரணம், திருவடி சரணம். குருவை பார்க்கறது ரொம்ப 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 முக்கியம். ஆகையினாலே இந்த கும்பராசிக்காரர்கள் குருவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கொடை வாங்கி கொடுங்க, செருப்பு வாங்கி கொடுங்க. சாதுக்களுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ கும்பராசிக்காரர்கள் புதிய பணிகளையும் புதிய பணிகளை என்னைக்கு செய்யலாம், திங்கட்கிழமை செய்யலாம். திங்கட்கிழமை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பொன்னான பலன்கள் எல்லாம் ஏற்படும். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.